நான் இந்த தேகம்,
ம். வேணும். ம்.
தேகத்தை கவனிக்கலைன்னா செத்து போயிடுவேன், நோய் வந்துடும், மூச்சு விடலைன்னா செத்து போயிடுவேன்.
ம். ம். ம்.
எப்படி வந்து நான் அழிவில்லாதது, இந்த அழிவில்லாத ஒண்ணு அழியும் அப்படின்னு நினைச்சு இந்த உடம்போட ஆசை வச்சிருக்கிறதுனால ஆன்மா சிக்கிக்குது.
ம். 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 ம்.
உடல் பற்று போக போக
ம்.
ஆன்மாக்கு எல்லாம் தெரிய வரும்.
வெளியே. அதுவும் இந்த சரீரத்துல இருக்கிற வரையும் தானே சாமி அந்த அறிவு வேலை செய்யுது. அந்த ஆன்மாவோட அந்த ஆற்றல் இந்த சரீரத்துல இருக்கிற வரையும் ஓதாமல் அறிகின்ற அறிவு வருது. இதை விட்டுட்டு வெளியே வந்துட்டா திருப்பி அது வந்து அதனுடைய சைலண்டான அந்த மூமெண்ட்ல தானே இருக்கும். அதுக்குன்னு சொந்தமா அறிவு வருமா, இருக்குமா?
நம்ம உடம்புக்குன்னு சொந்தமா அறிவு இருக்கு. அறிவு ஒவ்வொரு ஒண்ணு ஒண்ணுக்கு தனித்தனியா இருக்கு.
ம்.
ஊசியில குத்துன உடனே கையை எடுத்துக்கிறது இல்லையா?
ஆமா சாமி.
இந்த அனிச்சை செயல், அது உடம்புடைய அறிவு.
ஆமா சாமி.
ரியாக்ஷன்.
ம்.
மனசுக்குன்னு சிலது இருக்கு.
ஆமா.
ஏற்கனவே hurt ஆன வேலையை மட்டும் செய்யாது.
செய்யாது.
ஏற்கனவே அவன் நம்மளை மோசம் பண்ணிருப்பான், அவங்ககிட்ட போகாது.
போகாது. ம்.
மனசுக்கு புத்திக்குன்னு சில வேலை எல்லாம் உடம்புக்கு ஆகும் ஆகாது அப்படின்னு சொல்லி அது செய்யும். இது எல்லாமே எதை அடிப்படையா வச்சிருக்குன்னா, இந்த நெருப்புல தொட்ட உடனே கையை விருட்டுன்னு எடுத்துக்கிறது.
ஆமா, எடுத்துறோம்.
சரி, இது புலனறிவு. இதுக்கும் என்னுடைய மனசுக்கும் புத்திக்கும் எதுக்கும் சம்பந்தமே கிடையாது. ஆன்மாக்கும் அதுக்கும் தான் சம்பந்தம். ஆனா அதுக்கு வந்து ஆன்மாவோட தொடர்பு இருக்கிறது அதுக்கே புரியாது, தெரியாது.
ம்.
யோசிக்கிறதே இல்லை. இல்ல.
ஆமா சாமி, சடனா எடுத்துறோம், சடனா எடுத்துறோம். ஓ,
யோசிச்சா கூட புத்தி வேலை செய்யணும் அப்படின்னு தோணும். புத்திக்கு அங்கே சம்பந்தமே இல்லை, மூளைக்கே சம்பந்தம் இல்லை.
ம்.
ஸ்பைனல் கார்டர் முடிஞ்சு போயிடுது.
ம்.
இது வந்து வெறும் இந்த மூணு வகையான அறிவையும் இயக்குறது ஆன்மா தான். ஆனா அந்த ஆன்மா மறந்துருங்க, பேசவே வேண்டாம். இது எல்லாத்தையும் இயக்குறது ஆன்மா தான்.
ம்.
ஆனா அதை இப்போதைக்கு பேச வேண்டாம். அந்த புலன்கள் வேலை செய்யறது அனிச்சை செயல். அந்த அனிச்சை செயலுக்கு அடிப்படை என்னன்னா, ரொம்ப நேரம் நெருப்புல இப்படியே கையை எடுக்காம ரொம்ப நேரம் வச்சுட்டே இருந்தா செல் அழிஞ்சிரும், செத்து போயிடுவோம்.
ம். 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 ஆ, ம்.
அதனால விருட்டுன்னு எடுத்துக்குது.
ம்.
அது வந்து மரண பயத்தோடைய சின்ன பிரதிபிம்பம் அது.
ம்.
உடம்பெல்லாம் மொத்தமா அழிஞ்சு போச்சுன்னா சுத்த மரணம். பத்து செல் அழிஞ்சதுன்னா அதுவும் மரணம் தான். இது மரணம், அதான் தேக அபிமானம். புலன்கள் வந்து நான் அழிஞ்சு போயிடுவேன், இந்த உடம்பு அழிஞ்சு போயிடும், அதை காப்பாத்திக்கணும், டக்குன்னு அது கையை எடுத்துக்குது. மனசு அதே போல ஏற்கனவே யாராவது ஒருத்தர் hurt பண்ணியிருந்தாங்கன்னா அங்க போகாது. என்ன போனா வந்து மனசு கஷ்டப்படும், அதனால சரியா சாப்பிட தூக்கம் வராது, அப்ப இந்த உடம்பு மெலிஞ்சு போகும் இப்படின்னு மறுபடியும் அது வந்து உடம்புனுடைய இதுலதான் வந்து நிற்கும். புத்தியும் அதே மாதிரிதான், நம்ம என்ன செஞ்சாலும் சரி அதுவும் தேக அபிமானத்துலதான் வந்து நிற்கும். இதை சாப்பிடணும் சாப்பிடக்கூடாது, இதெல்லாம் எதுல இருந்து வருது? இந்த உடம்ப காப்பாத்திக்கணுங்கிற அக்கறையில வருது. இந்த உடம்பு வந்து காப்பாத்திக்கணும் அப்படின்னு இந்த உடம்பு நம்ம அறிவு எத்தனை எவ்வளவு எல்லைக்கு உட்பட்டது? இந்த ஆறடிக்குள்ளதான் உட்பட்டது.
ஆமா சாமி, ஓகே சாமி.
புலன்களும் மனசும் அறிவும் இந்த மூணுமே ஆறடிக்குள்ளதான் உட்பட்டது. நம்ம மொத்த அறிவு ஆறடி அடிப்படை தான்.
ஆறு அறிவு அடிப்படை தான்.
ஆறு ஆறு அடி தான்.
ஆறு அடி
நம்ம உயரத்துடைய அளவு தான் அது, அவ்வளவுதான்.
ஓ, அவ்வளவுதான் அறிவோட.
நம்ம அறிவே அவ்வளவுதான், நம்ம அறிவுடைய எல்லையே அளவுதான். பிரபஞ்ச அளவுக்குலாம் நம்ம போல, நம்ம மூக்கு நுனியை கூட தாண்டல இன்னும் அறிவு.
ம் யோசிக்கிறோம்ல சாமி, அந்த அஸ்ட்ரானமி பத்தி எல்லாம் யோசிக்கிறது யோசிக்கிறது இல்ல சாமி.
எப்படி யோசிக்கிறோம்? சனி கிரகம் வருது போகுது, சரி, அது எதுக்காக அதை பத்தி யோசிக்கணும்? அது நமக்கு என்ன பண்ணுங்கிறது தான் யோசிப்போம்.
ம்
இல்ல பூமியை எந்த விதத்துல மாற்றி அமைக்குன்னு யோசிப்போமா? அப்படி பூமியை மாற்றி அமைச்சாலும் அந்த பூமி மாறிச்சுன்னா நமக்கு என்ன ஆகும் அப்படிதானே யோசிப்போம்.
ம் சுத்தி நம்மளுடைய உடலை பத்தி நம்மளை பத்தி யோசிக்கிற அளவுக்கு.
ஆமா, கடைசியில பிரபஞ்சத்துல நடக்கிற மிகப்பெரிய மாற்றமும் நம் இந்த ஆறடியை எப்படி பாதிக்கும் அப்படின்னு தான் தெரிஞ்சுக்கும். நம்ம அறிவே அவ்வளவுதான். இப்ப எரிகல் ஒண்ணு வருது, எங்கேயோ வருது, ஒண்ணு அது நியூஸ்ல படிக்கிறோம். இப்ப வரப்போகுது, அது வந்து பூமியில மோத போகுது அப்படின்னா என்னென்ன வரல ஆகும், ஹீட் வேவ்ஸ் வரும் அப்படின்னு நினைச்சா இந்த ஹீட் வேவ்ஸ்க்கு என்னென்ன வரல ப்ரிவென்ஷன் பண்ணணும்னு யோசிப்போம். எதை ப்ரிவென்ஷன் பண்றோம்?
நம்ம பூமிய உடம்ப.
ஆமா, இந்த உடம்பு தான். அப்ப இந்த உடம்பு எப்படி எல்லாம் காப்பாத்திக்க முடியும்னு மட்டும்தான் யோசிப்போம். இப்படி எவ்வளவு பெருசா வந்து பிரபஞ்சத்துல நடந்தாலும் நம்முடைய அறிவு வந்து நம்ம உருவத்துடைய அளவு மட்டும்தான். ஆறு அடி மட்டும்தான் நம்ம அறிவு, அதை தாண்டி யோசிக்காது. அது எவ்வளவு பெரிய அறிவா இருந்தாலும் அதை கொண்டு வந்து இதுக்குள்ள அடைச்சுக்கும், தின்னோண்டு கூட்டுக்குள்ள அடைச்சுக்கும். நிலவுல ஈர்ப்பு விசை கம்மி இல்லையா?
ஆமா சார்.
நம்மளை விட இப்ப இருக்கிறத விட ஆறுல ஒரு பங்கு தான் அங்க இருக்கும். அறுபது கிலோனா அங்க பத்து கிலோ தான் காட்டும். சரி, இப்ப இத என்ன பண்ணும் இந்த அறிவு? அப்ப நாம அங்க போனா பத்து கிலோ தான் இருக்குமா? அப்ப இப்ப எழுபது கிலோ இருக்கிறோம், அப்ப அங்க போனோம்னா பன்னெண்டு கிலோ தான் இருக்குமா? இதைத்தான் யோசிக்குமே தவிர வேற எதுவும் யோசிக்காது.
ம். படைப்பின் ரகசியம் எல்லாம் யோசிக்கும்ல சாமி. இந்த இந்த ஒரு சில நேரத்துல எப்படி உருவானது, என்ன ஏது அப்படின்ற அந்த நமக்கு இந்த படைப்பு எப்படி வருதோ,
படைப்பின் ரகசியம் எப்படி யோசிக்குது?
எப்படி உருவாச்சு, எப்படி பூமி உருவாச்சு,
என்ன எது எது எப்படி உருவாச்சு,
பூமி எப்படி உருவாச்சு, படைப்பு யாரு, எங்க இருந்து வந்தோம்.
கடைசியில நான் எங்க இருந்து வந்தேன்னு தான் யோசிக்கும்.
ஆஹ் ஆமா நான் ம் ம் ம்
நான் அந்த உடம்பு தான் யோசிக்கும். இந்த உடம்பு எப்படி வந்துச்சு, எல்லாம் பிக் பேங்ல கிரியேட் ஆச்சுன்னா.
ம்.